அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோ தொகுப்புல வருகின்ற பங்குனி உத்திரம் நாள் அன்றைக்கு நம்ம வீட்டுல முருகப்பெருமானை நினைத்து ரொம்ப எளிமையான முறையில எப்படி பூஜைகள், வழிபாடுகள், விரத முறைகள் இருந்து வழிபாடு செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. அதற்கு முன்னாடி இப்போ உங்களுக்கு வந்து பல குழப்பங்கள் இருக்கும். பங்குனி உத்திரம் வந்து இருபத்தி நாலாம் தேதியா இல்லை இருபத்தி ஐந்தாம் தேதியா இல்லை ஒவ்வொருத்தவங்க வந்து ஒவ்வொரு இது சொல்றாங்களே அப்படின்ற குழப்பத்துல இருக்கீங்க. உங்களுக்கு குழப்பமே வேண்டாங்க. நம்ம அதற்கான பதில் வந்து ரொம்ப தெளிவா இப்ப நான் சொல்றேன், நீங்க நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. பங்குனி உத்திரம் வந்து ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில எட்டு மணிக்கு தொடங்கி மறுநாள் திங்கட்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி பதினொன்னு இருபது வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரமே இருக்கு. ஏன்னா எப்பொழுதுமே நம்ம முழுமையா இருக்கும் பொழுதுதான் எந்த வழிபாடையும் நம்ம முருகப்பெருமானுக்கும் இஷ்ட தெய்வங்களுக்கும் செய்து வழிபாடு செய்யணும். அதுவும் பௌர்ணமியும் கூடி வர்றதுனால நீங்க வந்து இருபத்தி நாலாம் தேதி தாங்க இந்த வழிபாடையே நீங்க செய்யணும். இப்ப ஆறுபடை வீடுகள்ல முருகப்பெருமானுடைய அபிஷேகங்கள் ஆராதனை எல்லாம் இருபத்தி நாலாம் தேதி தான் வந்து நடக்கும். அதனால நீங்களும் உங்க வீட்டிலேயே முருகப்பெருமானை நினைத்து ரொம்ப எளிமையான முறையில இந்த வழிபாடை செய்யுங்க. உங்களுக்கு குழப்பமே வேண்டாங்க, மறந்துடாதீங்க. இருபத்தி நாலாம் தேதி தான் நீங்க பங்குனி உத்திரத்திற்கான வழிபாடுகளை செய்ய வேண்டிய நாள். யாரு சொல்றாங்கன்னு போட்டு குழப்பிக்கவே வேண்டாம். முதலாவதா வந்து நீங்க உங்க வீட்டுல விரதம் இருந்து வழிபாடு செய்ய போறேன் அப்படின்னீங்கன்னா முதல் நாளே வந்து நீங்க வீடு வாசல்லாம் சுத்தப்படுத்திடுங்க. இப்ப நான் ரொம்ப எளிமையான முறையில தாங்க எங்க வீட்டுல வந்து பூஜை செய்யலான் இருக்கேன், கோயிலுக்கெல்லாம் போனா ரொம்ப கூட்டமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க வீட்லயே முருகப்பெருமானுடைய திருவுருவ சிலை, திருவுருவ படம் இருந்தா நீங்க வந்து துடைத்துட்டு திருவுருவ படத்தை துடைத்துட்டு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. திருவுருவ சிலை வேல் இருந்துச்சுன்னா உங்க வீட்டுல அபிஷேகம் செய்யலாங்க. ஒரே ஒரு அபிஷேகம், பால் அபிஷேகம் செய்து கூட நீங்க வழிபாடு செய்யலாம் இந்த பங்குனி உத்திரம் நாளன்று. சரிங்க, பூஜையை எளிமையான முறையில நான் சொல்றேன். திருவுருவ படத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்துக்கோங்க. முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்த சிகப்பு மலர்கள் இல்லைன்னா வெள்ளை மலர்கள் வைத்து அர்ச்சனை செய்யற மாதிரி நீங்க வந்து ஒரு பூ கொஞ்சம் எடுத்து வைத்துக்கோங்க. அவருக்கு வந்து அரளிப்பூ இருந்தா மாலையா தொடுத்து முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு போடுங்க. அதற்கப்புறம் கையில கொஞ்சம் மலர்கள் வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமா கற்கண்டு பால் வைங்க. இல்ல கற்கண்டு இல்லைன்னா பால்ல தேன் கலந்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமா வைத்து வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு முடிந்தால் நேரம் இருந்தால் சக்கரை பொங்கல் வைத்து கூட நீங்க இந்த உத்திரம் நட்சத்திரம் அன்னைக்கு முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யலாங்க. நீங்க நெய்வேத்தியங்கள்லாம் வைத்துட்டு உங்களுக்கு தெரிந்த முருகப்பெருமானுடைய மந்திரங்களை சொல்லி உச்சரிச்சு வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு மலரா முருகப்பெருமானுடைய பாதத்துல வைங்க. இல்லைன்னா கந்த சஷ்டி படிங்க. கட்டாயமா கந்த சஷ்டி படிங்க இந்த பங்குனி உத்திரம் நாளன்று.
கந்த சஷ்டி படிச்சுட்டு மனசார உங்க வீட்டுல நீங்க எந்த கோரிக்கை உங்களுக்கு நிறைவேறணும்னு மனதார வந்து ஒரு கோரிக்கையை வைத்து நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பங்குனி உத்திர நாளன்று நான் விரதங்கள் இருந்து வழிபாடு செய்து இந்த வருடம் நான் வேண்டுறேன், எனக்கு அடுத்த வருடத்திற்குள்ள அது கட்டாயம் நிறைவேறிடணும் முருகா அப்படின்னு நீங்க வேண்டுதல் வைங்க. எந்த வேண்டுதல் வேணாலும் வைக்கலாங்க. இதுல வந்து நம்ம இந்த வேண்டுதல் வைக்கலாமா அந்த வேண்டுதல் வைக்கலாம் அப்படிலாம் இல்லை. திருமண தடைகள் அகலணும், எனக்கு அடுத்த வருஷத்துக்குள்ள திருமணம் ஆகணும் அப்படின்றவங்க இந்த வேண்டுதல் வைங்க. குழந்தை பேரு கிடைக்கணும்னா அடுத்த வருஷம் உத் பங்குனி உத்திரம் நட்சத்திர நாளன்று அதுக்குள்ளே எனக்கு குழந்தை பிறக்கணும். அதே போல என்னுடைய பையன் நல்லா படிச்சு மார்க் வாங்கணும், என் குடும்பத்துல உள்ள கஷ்டமெல்லாம் குறைந்து நாங்க நல்ல நிலைமைக்கு வரணும் முருகா அப்படின்னு ஒவ்வொரு வேண்டுதலை நீங்க எதை நினைத்து ஒரு வேண்டுதலை வைக்கிறனாலும் கட்டாயம் இந்த பங்குனி உத்திரத்திற்கு நீங்க வைக்கிற வேண்டுதல் அடுத்த பங்குனி உத்திரத்துக்குள்ள கட்டாயம் நிறைவேறிடும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளுங்க, அதை முக்கியமா மறந்துடாதீங்க, இதை தவறவே விட்டுறாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு முழு நாள் முழுவதுமே வந்து பங்குனி உத்திரம் இருக்கிறது காலையில எட்டு ஐம்பதுக்கு தொடங்கி மறுநாள் திங்கட்கிழமை பதினொன்னு இருபதோடு தான் முடியுது. அதனால நீங்க உங்க வீட்லயும் பூஜை செய்துட்டு மாலை நேரத்துல பக்கத்துல உள்ள முருகப்பெருமானுடைய சன்னதியிலையும் போய் தீபம் ஏத்தி வழிபாடு செய்துட்டு வாங்க. கட்டாயமா இந்த பங்குனி உத்தரத்துல நீங்க எது வேண்டினாலும் முருகப்பெருமான் அதை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். நம்பிக்கையோட முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.